Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு புதன்கிழமை நான் செய்த வேலைகள், பூஜைகள், கொஞ்சம் கொஞ்சம் கார்டனிங் வேலையும் செஞ்சேன். அதை பற்றி தான் இந்த vlogல கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை நீங்கள் வந்து ஆல்னு சொல்லிவிட்டு கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் அதை பார்க்க முடியும். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நம்ம வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து திங்ஸ் எல்லாம் அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டே வந்துட்டுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாற்றி வச்சிட்ருக்கிறேன். கண்டிப்பாக அதெல்லாம் கம்ப்ளீட்டாக முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ நான் வந்து கொடுக்குறேன். நிறைய கே பேர் ஹோம் டூர் கொடுங்கக்கான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பாக நான் ஹோம் டூர் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து கிச்சன் நல்லா ஆர்கனைசிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் டூர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பூஜை ரூம் டூர் வீடியோ கொடுக்குறேன். இப்படி ஒவ்வொரு வீடியோஸாக நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பெண்களுக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இல்லையா? அதுக்காக கண்டிப்பாக என்னோடய சேனலில் அடுத்தடுத்து பெண்களுக்கு தகுந்த மாதிரியான எல்லா விதமான வீடியோஸும் நம்ம சேனலில் வரும். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எனக்கு கொடுத்துட்டே இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ புதன்கிழமை காலையில் அதிகாலையில் நேரத்திலே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வாசல்லாம் கூட்டி விட்டுக்கலாம். அம்மா பார்த்தீங்க அப்படின்னா போன அன்னைக்குன்னா அவங்க காலையில் போட்ட கோலம் இருந்தது. அதை அப்படியே வந்து கூட்டி விடும்போது ரொம்பவுமே மனசு கஷ்டமாக இருந்தது. நேற்று அம்மா போட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே வந்து வேலைகள்லாம் செஞ்சிட்ருந்தேன். சரி, என்ன பண்ணுறது, நம்ம வந்து திரும்ப வந்து அந்த கோலத்தெல்லாம் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து புது கோலம் போட்டுத்தானே ஆகணும் அப்படின்ட்டு எல்லாம் கூட்டி விட்டுட்டு காக்கா குருவிகளுக்கெல்லாம் எப்போதும் போல் அந்த இடத்துல தண்ணியெல்லாம் வச்சுட்டேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரேப் செடி வந்து நான் கொண்டு வந்திருந்தேன் இல்லையா, அது வந்து அப்படியே காஞ்சு போயிருச்சு அங்கேருந்து எடுத்துகிட்டு வரும்போதே. ஏன் அப்படின்னா அங்கேருந்து கொண்டு வரும்போது வெயில், இன்னொன்று நாங்கள் வந்துட்டு அடுத்த நாள் தான் வந்து அதை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் தான் அந்த செடியை எடுத்துகிட்டு வந்தாங்க. தண்ணி ஊற்றாமே கொஞ்சம் வறண்டும் போயிடுச்சு, எடுத்துகிட்டு வரும்போது உடஞ்சும் போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் சூப்பராக வளர ஆரம்பிக்குது. நான் அடுத்த vlog கொடுக்கும்போது நான் வந்து கண்டிப்பாக அதை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், எப்படி சூப்பராக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அது மாதிரி இந்த வீட்டுக்கு வந்துட்டு ஒரு குட்டி குட்டி செடிகள்லாம் மாற்றி மாற்றி வச்சேன். அதுவுமே பார்த்திங்கன்னா சூப்பராக தழைஞ்சி வந்திருக்குது. இப்போ அழகாக வந்து வாசலில் மங்களகரமாக கோலம் போட்டாச்சு. நம்ம வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே காலையில் வந்து அதிகாலையில் அந்த மயில் வந்து நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. என்னமோ முருகரே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து முன்னாடி நிற்கிற மாதிரியும் நம்மளை பார்க்குற மாதிரியும் நாம் அவங்கள பார்க்குற மாதிரியும் அப்படி ஒரு ஃபீல் வந்து எனக்கு தோணுது. கொஞ்சம் அரிசியெல்லாம் முன்னாடி வாசலுக்கு முன்னாடியே கூப்பிட்டு போட்டேன். சரி, போட்டு பழக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து சாப்பிட ஆரம்பிக்கும் இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு நிறைய குட்டி குட்டி மயில், பெரிய மயில் எல்லாமே இருக்குது. வந்து வந்து முன்னாடி நின்று அந்த காலி இடத்துல சாப்பிட்டுட்டே இருக்குமா. சரி நம்மளும் போட்டு பழக்கலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டா நிமிந்து பார்க்குது, ஆனால் வந்து சாப்பிட மாட்டேங்குது. ஒருவேளை சரி கார்டனுக்குள்ளே வச்சு பழக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். கண்டிப்பாக அடுத்தடுத்த விலாகில் அதுக்கான வேலைகள்லாம் செய்ய போகிறேன். அதெல்லாம் உங்களுக்கு ஃபுல் பதிவாக கொடுக்குறேன். இப்போ அழகாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. மங்களகரமாக வந்து உடனே கிச்சனுக்கு வந்துட்டேன். வந்துட்டு தீபம் வச்சுட்டு, அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி தீபம் வச்சுட்டு ரெண்டே ரெண்டு பத்தி ஏற்றி வச்சுட்டேன். நான் இங்கே வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இப்படி சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சு விட்டது, வேறு வேறு செடிகளெல்லாம் பறித்து வேறு வேறு இடத்துல வச்சு அதெல்லாம் பார்த்துட்டு அம்மா சொல்லுவாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, விருச்சிக லக்கணத்தில் நான் பெத்த மக பிறந்திருக்கும் போல், எது வச்சாலும் உடனே தழைஞ்சு வந்துடுது அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் கேட்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி தான் நான் அங்கே இருக்கையிலுமே சொல்லுவாங்க, என்னோடய பக்கத்தில் இருந்த என்னோடய அந்த சிஸ்டர்ஸ்லாம் அவங்களாம் ஒரு மாதிரி கூட பிறந்தவங்க மாதிரி தான், அவ்வளோ அன்பு பாசமாக இருப்பாங்க. அவங்களுமே சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, அக்கா கைப்பட்டாவே இந்த செடிகள்லாம் அவ்வளோ சூப்பராக வளருது அப்படின்ட்டு. என்னமோ தெரியல, எனக்கு வந்து செடிகள் ரொம்ப வளர்க்குறதுக்கு பிடிக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா நான் வைக்கக்கூடிய செடிகளுமே வந்து இது வரைக்கும் எந்த ஒரு செடியுமே காஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வா வாயில் வந்ததில்லை. அந்த துளசி செடி கூட நம்ம அந்த வீட்டில் இருக்கும்போது ஊருக்கு போயிட்டேன், அதனால தான் அது வந்து காஞ்சு போச்சு, நல்லாவே காஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த செடியுமே வந்து நம்ம வீட்டில் காஞ்சு போகாது. அது காஞ்சு போனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து துளிர்த்து வர ஆரம்பிச்சிரும். அப்படி தான் இந்த கிரேப் செடியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சிருச்சு, வெறும் குச்சி மட்டும்தான் இருந்தது. சரி தூக்கி போ பறித்து போடுறதுக்கும் மனசு இல்லை. ஒரு வேளை தண்ணி ஊற்றி பார்ப்போம், தழைஞ்சதுன்னா அப்படியே வளரட்டும், இல்லை அப்படின்னா பறிச்சுட்டு வேறு அதில் ஏதாவது வெத்தலை கொடி வேறு ஏதாவது வச்சு விடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ திடீர்னு வாசலில் தண்ணி தெளித்து முடித்ததுக்கப்புறம் அந்த காக்கா குருவிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி வைப்பேன் இல்லையா, அந்த குருவிக்கு தண்ணி ஊற்றி வைக்கிறப்போ பார்க்குறேன் ஃபுல்லாக வந்து அந்த தொட்டிக்கு பின்னாடி நிறைய கொஞ்சம் கொஞ்சம்னு ஒரு மாதிரி இலைகளாக இருந்தது. என்னடா இப்படி இலையாக இருக்குதேன்ட்டு பார்க்குறேன், அவ்வளோ சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு அந்த திராட்சை கொடி, சூப்பராக இருக்குதுன்னு அடுத்த விலாகில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் காட்டுறேன். அதுபோல் நான் இங்கே வந்துட்டு கொஞ்சம் சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சு விட்டேன் இல்லையா, அதெல்லாமே தழைஞ்சு வர்றது எல்லாமே அடுத்தடுத்த விலாகில் உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்து வாசலில் அழகாக கோலமெல்லாம் போட்டாச்சு. தீபமும் வந்து ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து சாம்பிராணி நிலைவாசலுக்கு காட்டி விட்டாச்சு. நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அம்மா கோவிச்சுக்க வேண்டாம், என்ன என்னென்னா மொதல் நீங்கள் அந்த வீட்டில் இருந்தீங்க இல்லையா, அந்த வீட்டு வாசல் மாதிரி இந்த வீட்டு வாசல் வந்து எங்களுக்கு அவ்வளோவா ஒரு திருப்தி கொடுக்கல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
நான் இப்போ வந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் வீக் தான் ஆகுது இல்லையா, இப்போவே நான் இந்த அளவுக்கு நான் அந்த வீட்டை நான் மாற்றிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டில் இருந்து இந்த வீட்டை பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும் இந்த வீடு எந்த அளவுக்கு இருந்தது, இப்போ எப்படியெல்லாம் நான் மாற்றி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த கோட்ரஸ் வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வீடு மட்டும்தான் இருந்தது. முன்னாடி எல்லாமே மண் செம்மண்லாம் படிஞ்சு போயிருந்தது. அதுக்கப்புறம் நான் போய் தான் ஃபுல்லாக செடிகள்லாம் வச்சு விட்டுட்டு அந்த வாசலை எனக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்தேன். துளசி மாடம் கட்டினேன். நிறைய நிறைய விஷயங்கள் அந்த வீட்டில் செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்குமே அந்த வாசல் பிடிச்சிருந்தது. அதுக்கு முன்னாடி குவார்டர்ஸில் இருந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு அந்த குவார்டர்ஸ் திண்டுக்கல்லில் இருக்க குவார்டர்ஸ் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதே கமெண்ட்ஸ் எனக்கு வந்தது. என்ன அப்படின்னா, நீங்கள் மொதல் இருந்த வீடு மாதிரி இல்லைக்கா இந்த வீடு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை அவ்வளோ சூப்பராக கொண்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் அந்த வாசல் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அந்த எப்போ பார்த்தாலும் கோல வீடியோஸ் தான் கேட்பாங்க, உங்கள் வாசலை காட்டுங்கன்னு தான் கேட்பாங்க. அந்த வாசலில் அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் நம்மளுடைய அந்த வீட்டு வாசலை கொண்டு வந்திருந்தேன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் வீக் தானே ஆகுது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டே இருக்கேன், எனக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டே இருக்கேன். இப்போ ஓரளவுக்கு மொதல் வந்து வெறுமனே இருந்த வாசல் இப்போ ஓரளவுக்கு வந்து சூப்பராக கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி உங்களுடைய கண்ணுக்கு எல்லாமே நிறைஞ்சது மாதிரி கண்டிப்பாக நான் அந்த வாசலை கொண்டு வந்துடுவேன். அதை நீங்கள் வந்து வீடியோஸில் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, எப்படி இருந்த வாசல் எப்படி மாறிடுச்சு அப்படின்னு. அதுக்கான முயற்சிகள் நான் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன் அப்படின்னா உங்களுடைய மன நிம்மதி தான் எனக்கும் நிம்மதி, என்னோட நிம்மதி தான் உங்களுக்கு நிம்மதி நிம்மதி அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் கண்டிப்பாக அப்படி மாற்றிடுவேன். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு இந்த வேலைகள்லாம் முடிகிறதுனால எனக்கு தகுந்த மாதிரி வந்து எல்லாமே மாற்றி எடுத்து வச்சிட்டு இருக்கிறதுனால லேட் ஆகிட்டே இருக்குது. இன்னும் ஒரு வாரம் கூட ஆகும் போல் இருக்குது பொருட்கள் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா நான் மட்டுமே தான் எடுத்து வைக்கிறேன். அங்கேருந்து வந்து திங்ஸ் எல்லாம் கொண்டாந்து அப்படியே இறக்கி வச்சுட்டாங்க. கூட இருந்த பசங்க வந்து அப்படி அப்படியே வந்து பாக்ஸில் இருந்ததை எடுத்து ஸ்டோர் ரூம் ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் எந்த பொருள் நான் அப்படியே பாக்ஸில் இருந்திருந்தால் கூட நம்மளுக்கு தகுந்த மாதிரி எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருப்பேன். மொத்தமாக எடுத்து உள்ளே அடுக்கி வச்ச உடனே உள்ளே போக முடியல, வெளியே வர முடியல, எந்த பொருள் எதில் இருக்குன்னு தெரியல. அப்படி வந்து கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டே இருக்குது கரெக்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு. அதனால் அப்படியே வந்து நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே தான் இருக்கும். அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கிற வரைக்கும் நம்மளுடைய வீடியோஸ் எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த அந்த டயத்தில் நான் வந்து எடுத்து உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோவாக விலாகாகவே தினமும் கொடுக்குறேன். நேற்று வந்து சாரு சாரு அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அக்கா, என்னுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறியது, நான் கர்ப்பமாக இருக்கிறேன் அக்கா, எனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதுக்கு மிகவும் நன்றி அக்கா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, பல நாள் வந்து குழந்தைக்காக நாங்கள் வந்து ரொம்ப வெயிட் பண்ணுறோம், ரொம்ப மன கஷ்டத்தோடு இருக்கிற சிஸ்டர்னு சொல்லி எனக்கு ரொம்ப கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நீங்கள் எனக்காக வேண்டிக்கோங்க அப்படின்னு. நானும் தெய்வங்கள்கிட்ட பூஜையெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்காக வேண்டிக்கிட்டேன். இப்போ அவங்க கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு நம்ம சொல்கிறது மூலம் நடக்குதுன்னு அவங்களும் நம்புகிறாங்க, நானும் நம்புகிறேன். நல்லா இருங்க சிஸ்டர், பார்த்து பத்திரமா இருங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்துமே வந்து நல்லபடியாக நடக்கணும்னு நானும் வந்து அத்தனை தெய்வங்கள்கிட்டே வேண்டிக்கிறேன். நல்லா சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா ஹாப்பியாக இருங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. மனசை வந்து ரொம்ப நிம்மதியாக ரொம்ப அமைதியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குதோ அந்த தெய்வத்துடைய காலை பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும். அதே போல் புவனா சஸ்திகா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து, ஹாய் சிஸ்டர், எனக்காகவும் நீங்கள் பூஜை பண்ணணும். பண்ணும்போது விநாயகர் பண்ணாரியம்மன் முருகனிடம் எனக்கும் சீக்கிரம் குழந்தை பிறக்க வேண்டிக்கோங்க சிஸ்டர், ப்ளீஸ் ப்ளீஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நேம் சொல்லி வேண்டிக்கோங்க சிஸ்டர். வீடியோவில் எனக்காக வேண்டிக்கிற ரொம்ப நாள் முன்னாடி சொன்னீங்க, ஆனால் வந்து இதுவரை சொல்லவே இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக வேண்டிக்கிற சிஸ்டர், கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரமே வந்து குழந்தை பிறக்கணும் அப்படின்னு உங்களுக்காக எல்லா தெய்வத்துக்கிட்டையும் நான் வேண்டிக்கிறேன். அடுத்த மாதம் நீங்கள் நல்ல விஷயம் வந்து எனக்கு சொல்லுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன் புவனா சிஸ்டர். அதனால் வந்து கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறக்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். ஹாப்பியாக இருங்க, எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. எல்லாமே நன்மைக்காக தான். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அனைத்து சந்தோஷம் துக்கம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நன்மைக்காக தான். நம்மளை வந்து நம்மளுடைய மனசை வந்து திடப்படுத்துறதுக்காகவும், நம்ம வாழ்க்கையில் அடுத்த விஷயங்களை வந்து யோசிக்கிறதுக்காகவும், நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தெளிவு பெருக்கிறதுக்காகவும் தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்கும். எல்லாமே நன்மைக்காக நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரமே வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லா சகோதரிகளும் புவனா சிஸ்டருக்காக வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து அவங்க நினச்சது மாதிரியே நல்ல ஒரு ஆரோக்கியமான குழந்தை பிறக்கணும் அப்படின்னு எல்லாரும் வேண்டிக்குவோம். அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து சுவாமிக்கு முன்னாடி தீபமெல்லாம் ஏற்றிட்டு நெய்வேத்தியம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம்லாம் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பின்வாசல் வந்து அதுக்கப்புறம் தான் கூட்ட வர ஆரம்பித்தேன். ஏன்னா கொஞ்சம் இருட்டாக இருந்ததுனால அந்த சைடு வர்றதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் தான் வர்றது. அதுக்கப்புறம் கூட்டி விட்டுட்டு கொஞ்சம் முதல் நாள் வந்து மழையெல்லாம் பேஞ்சுது, கொஞ்சம் லைட்டாக தூரிச்சு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக காற்று அடித்ததுனால மறுபடியும் நம்ம தென்னை மரத்துலேருந்து தேங்காயெல்லாம் விழுந்துருந்தது. சரின்னு அதெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டேன். அதுக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து இளநீ குடிக்கணும்னு சொல்லிட்டு மேலேருந்து இளநியை வந்து அந்த கொக்கி போட்டு இழுத்து அதை உடச்சி உடச்சி ஓட்டை ஓட்டையாக போட்டு வச்சுருந்தான். அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீ உடச்சி அதை வந்து நம்ம ஏதாவது குழம்புக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அது தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு அப்படியே வந்து வச்சுருக்கிறான். அதனால் நிறைய தேங்காயே இருக்குது. அதெல்லாம் உடச்சி நம்ம வந்து மறுபடியும் தேங்காயாக எடுக்கணும். மொதல் அம்மா வந்திருந்தப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தேங்காய் இது மாதிரி தான் கொட்டி கிடந்தது. அம்மா வந்து உரிச்சு எடுத்துகிட்டு போக சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் தேங்காய் விழுந்துருச்சு. அதெல்லாம் பொறுக்கி ஒரு ஓரத்தில் வச்சுருக்கேன். வச்சுட்டு வாசலெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு அங்கேயுமே வந்து சிம்பிளான ஒரு கோலத்தை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பால் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். பால் காய்ச்சிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய சமையல் வந்து செய்ய ஆரம்பித்தேன். நேற்று கொடுத்துருந்தேன் இல்லையா விளக்கு மாடம் வீடியோ, அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்ததாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்குமே அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதை எப்படியெல்லாம் நீங்கள் வந்து நான் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அதில் மாற்றம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விளக்கும் எரியும் வீடு வந்து என்றைக்குமே வீணாக போகாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பூஜை அறையிலையோ இல்லை ஹாலில் ஹால்லையோ எங்கேயாவது நம்ம வந்து அந்த தீபம் எரிய வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலைவாசலில் வந்து எப்போதுமே தெய்வம் வந்து குடியிருக்கிற ஒரு இடம் வந்து நம்மளுடைய நிலைவாசல் தான் சொல்லுவாங்க. அதுக்காக தான் அந்த நிலைவாசல் வைக்கும்போது அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்மளுடைய குலதெய்வம் எல்லாம் வந்து நிலையாக இருக்கக்கூடிய இடம் வந்து நிலைவாசல் தான். அந்த நிலைவாசலுக்கு முன்னாடி எப்போது தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக தான் அந்த மாடம் விளக்கு நான் வந்து சாரி விளக்கு மாடம் நான் வந்து வாங்கியிருக்கிறேன். அதுலேயுமே சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். அந்த அந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா லிங்க்கும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். நிறைய பேர் இது மாதிரி நாங்கள் பார்த்ததே இல்லைக்கா, நாங்களும் மீஷோவில் நிறைய வீடியோ நிறைய பிக்சர்ஸ் பார்க்குறோம், எங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கெல்லாம் வீடியோஸில் பார்க்குறோம். ஆனால் உங்களை மாதிரி கலெக்ஷன் யாருனாலையும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்படி தான் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து எனக்கு பிடிச்சது மாதிரி நான் வந்து தேடிட்டே இருப்பேன். அது வந்து யாருமே வாங்காத மாதிரி எங்கேயுமே நம்ம பார்க்காத மாதிரி தேடுவேன். அப்படி பா அப்படி பார்த்த பொருள் தான் அந்த விளக்கு மாடம். ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல உட்டில் சூப்பராக அவ்வளோ அழகாக பார்க்குறக்கே சூப்பராக இருந்தது இல்லையா? அதுதான் நான் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இந்த லெமன் சாதம் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. திடீர்னு வந்து லெமன் சாதம் செய்யணும் போல் ஆசையாக இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்குமே வந்து லெமன் சாதமே கட்டி கொடுக்குறக்காக டக்குன்னு வந்து லெமன் சாதம் செஞ்சு செஞ்சு தம்பிக்கும் கொடுத்து விட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் இதுக்கு வந்து லெமன் சாதத்துக்கு வந்து காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா கத்திரிக்காய் பொரியல் ரொம்ப நல்லா இருக்கும். சரி, நானும் பையன் தான் இருந்தோம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அவனுக்கு வந்து முட்டையே போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே முட்டை வந்து ஃபுல் பாயில் போட்டு கொடுத்தேன். எப்போதுமே லெம் லெமன் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா குக்கர்லேயே நீங்கள் சாப்பாடு செஞ்சாலுமே டக்குன்னு ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுருங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று அந்த சாப்பாடு ஒட்டாது. கொட்டி வச்சோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருங்க. நல்லெண்ணெய் விட்டீங்க அப்படின்னா ஒரு சாப்பாடோட ஒரு சாப்பாடு ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். போல் கிளறி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லெமன் எப்போதும் போல் தாளித்து ஊற்றிட்டு நம்ம கிளறும் போது சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ பாக்ஸில் வந்து தம்பிக்கு வந்து சாப்பாடு கட்டி வச்சுட்டேன். கா கட்டி வச்சுட்டு அவனுக்குமே அந்த பேக்கில் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த முருங்கைக்காய் வந்து மொத ஏற்கனவே நாங்கள் வாடகை வீட்டில் குடியிருந்தோம். லயன் வீட்டில் எல்லாருமே இருந்தோம். என்னோடய ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லலாம், ரொம்ப பழக்கமானவங்க, ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லலாம். பக்கத்துலேயே வந்து இப்போ வீடு கட்டி குடி வந்துட்டாங்க. நாங்கள்லாம் வந்து பல வருஷம், கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் வந்து ஒரே வீட்டில் லயன் வீட்டில் எல்லோரும் குடியிருந்தோம். அப்படி ஃபேமிலியாக இருந்தவங்க. அவங்க வீட்டில் முருங்கை மரம் வெட்டினாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து முருங்கைக்காய் கொஞ்சம் பறிச்சு வந்து கொடுத்தாங்க. சரின்னு அதையும் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மணி பிளான்ட் செடி இருக்குது இல்லையா, அது வந்து தோட்டத்துக்குள்ளே வந்து தொட்டியெல்லாம் மொதல் நான் ஏற்கனவே இருக்கும்போது வச்சு விட்டு போனதெல்லாம் உடஞ்சி கிடந்தது. சரி, அதில் வந்து வேறு இதில் நம்ம வந்து எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த தொட்டி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது பிளாஸ்டிக் தான். கீழே வந்து ஹோல்ஸ் இல்லை, அந்த தண்ணி வடியறதுக்காக எப்போதுமே ஹோல்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதில் இல்லை. அதனால ஒரு கம்பியை காய வச்சு அதில் ஹோல்ஸ் போட்டு விட்டேன். இந்த ஒரு தொட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு ரூபா. அது பிளாஸ்டிக் தான். அது அது வந்து அப்படியே ஹேங் பண்ணி விடுற மாதிரி, ஊக்கில் வந்து மாட்டி விடுற மாதிரி இருக்கும். இந்த மணி பிளான்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு கீழே அப்படியே தொட்டியில் தான் மொதல் நான் இருக்கும்போது வச்சு விட்டு போனது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தளைஞ்சது தளைஞ்சது மாதிரி இருந்தது. தொட்டி எல்லாமே உடஞ்சி கிடந்தது. சரி, அதெல்லாம் தூக்கி அக்கட்ட போட்டுடலாம், எதுக்கு வந்து உடஞ்ச தொட்டியை வீட்டில் வச்சுட்டு அப்படின்ட்டு அதில் உள்ள செடிகள் எல்லாமே வச்சு அழகாக வச்சு விட்டு முன்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஹேங் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதில் வந்து மண் போட்டு நான் வந்து இந்த மணி பிளான்டெல்லாம் பறித்து இப்போ நான் அதில் வச்சு விட்டுறேன். இன்னும் இந்த தோட்டத்தை வந்து இன்னுமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். ஓரளவுக்கு க்ளீன் பண்ணபடி இருக்குது. இன்னுமே நிறைய அந்த குப்பைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே இருக்கும்போது என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த பெரண்டையெல்லாம் வச்சு விட்டு போயிருந்தேன். இப்போ அந்த பெரண்டை தான் பாருங்கள் அங்கே இருக்குது. இப்போ வந்து அது நல்லா படர்ந்து அப்படியே ஃபுல்லாக கிடக்குது. குட்டி குட்டி மூலிகை செடிகள்லாம் வந்து நம்மளுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி உள்ளே வச்சு இருப்பேன். அப்போல்லாம் நான் வச்சுருந்தேன் எல்லாமே. இப்போ அதெல்லாம் இல்லை. ஏதோ இந்த பெரண்டை இருக்குது, அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த வெத்தலை கொடியும் இருக்குது. இதையும் பறித்து வேறு தொட்டியில் வச்சிடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மணி பிளான்ட்டை மட்டும் பறித்தேன். உள்ள கார்டனுக்குள்ளேயே இருந்த மண்ணை வெட்டி அப்படியே வந்து அந்த டப்பில் போட்டுட்டு அந்த மணி பிளான்ட்டையும் அப்படியே பதியம் போட்டு விட்டேன். வேர் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து வேர் பிடிச்சி வந்துடும். நம்ம கட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா மணி பிளான்ட் என்றைக்குமே வரவே வராதுங்க. நீங்கள் கட் பண்ணி ஒரு வாரம் வந்து அதை தண்ணியில் போட்டு வைங்க. அப்போ வந்து அது புது வேர் வந்து விட ஆரம்பிக்கும். அந்த வேர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் தொட்டியில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு தழைஞ்சி வரும். நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறது என்ன அப்படின்னா, வச்சு வளர்க்கும் போது தொட்டியில் வரமாட்டேங்குதுக்கா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறீங்க.
இந்த மணி பிளான்ட் செடியை வந்து வச்சு
அது அதுக்கு வந்து முழு ஒரு விடையே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். என்ன அப்படின்னா கட் பண்ணிவிட்டு நம்ம உடனே வச்சோம் அப்படின்னா அதில் வந்து மணி பிளான்ட் வேர் இறங்குறதுக்கு ரொம்ப நாளாகும். அது வந்து காய் காய ஆரம்பிக்கும். நீங்கள் கட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த கணு இருக்குது இல்லையா, அந்த ஒவ்வொரு இலைக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வேர் வந்து ஒரு கணு இருக்கும். அதை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி ஒரு பாட்டில்லையோ இல்லை ஒரு பவுல்லையோ தண்ணி ஊற்றி அப்படியே போட்டு வைங்க. ஒரு வாரம் ஆன உடனே அதுலேருந்து குட்டி குட்டியாக வந்து புது வேர்கள் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த வேர் வந்து நல்லா வந்ததுக்கப்புறம் மறுபடியும் மண் போட்டு வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வேர் பிடிச்சி மறுபடியும் மணி பிளான்ட் வந்து நல்லா தழைய ஆரம்பிக்கும். இப்படி நீங்கள் வந்து மணி பிளான்ட் செடி வச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து ஈஸியாக நம்ம எல்லார் வீட்லேயுமே மணி பிளான்ட் வச்சு வளர்க்க முடியும். இப்போ ரெண்டு தொட்டி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் ஒரு தொட்டி நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொன்னேன் இல்லையா, ரெண்டு தொட்டி வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டு தான் இருந்தது கடையில், இங்கே பக்கத்துலேயே லோக்கல்லே ரெண்டு ரெண்டு தொட்டி தான் இருந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு அது ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த மணி பிளான்ட் வந்து ஃபுல்லாக வந்து நீளமாக இருந்ததுனால அப்படியே சுற்றி சுற்றி அதுக்குள்ளேயே வச்சேன். ஏதாவது ஒரு பக்கம் சுற்றி வேர் இறங்குச்சு அப்படின்னா அது வந்து அப்படியே உயிர் பிடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்ட்டு கீழே ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து கீழே தொங்க விடாமல் உள்ளே வந்து அந்த தொட்டிக்குள்ளேயே வந்து வேர்களை ஃபுல்லாக பதிச்சு விட்டுருந்தேன். விட்டுட்டு அப்படியே வந்து அதுக்கும் தண்ணி ஊற்றி அப்படியே எடுத்து வச்சுட்டேன். மறுபடியும் இதை நான் எந்த இடத்துல மாட்டியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்த பதிவாக உங்களுக்கு வந்து விலாகில் நான் கொடுக்குறேன். அடுத்து வந்து நான் வச்சிருக்கக்கூடிய செடிகள் அதெல்லாம் பற்றி விலாகாக கொடுப்பேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நிறைய பேருக்கு செடி வச்சு வளர்க்கணுங்கிற ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கான இடம் வந்து யாருக்கும் கிடைக்காது இல்லையா? சில பேர் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருப்பாங்க, செடியே வச்சு வளர்க்க முடியாத அளவுக்கெல்லாம் இருக்கும். நம்ம ஒரு கிச்சன் ஜன்னலில் கூட நம்ம வச்சு வளர்க்கலாம், ஒரு பெட்ரூம் ஜன்னலில் வச்சு வளர்க்கலாம். இது மாதிரி இன்டோர் பிளான்ட்டு அவுட்டோர் பிளான்ட்லாம் வந்து நிறைய வந்து இப்போ நர்சரியிலலாம் விதவிதமாக விற்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தொட்டிகளுமே வந்து விதவிதமாக இப்போ வந்து எல்லா நர்சரியிலையுமே கிடைக்கிது.
அது மாதிரி வாங்கி நீங்கள் சின்ன சின்ன செடிகளை வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்து பாருங்கள். நல்ல ஒரு மைண்டு வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செடி எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நிறைஞ்சு இருக்கும். செடி வச்சு நம்ம வீட்டில் வளர்க்கும் போது அந்த வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சமும் நிறைஞ்சிருக்கும். ஒரு செடி எந்த அளவுக்கு தலையுதோ அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குடும்பமும் வந்து நல்லா தலை தோங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பவுலு, இப்படி வந்து அந்த ஸ்வீட் பாக்ஸு இதெல்லாம் கூட நம்ம வந்து இந்த மாதிரி செடிகளை வச்சு வளர்க்கலாம். வளர்த்து பாருங்கள். அது வந்து அவ்வளோ ஒரு யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு நிம்மதியை வந்து இந்த செடிகள் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். புதன்கிழமை காலையில் நான் செய்த வேலைகள் எல்லாம் அப்படியே வந்து சின்ன சின்ன கிளிப்பிங்காக எடுத்து உங்களுக்கு ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வேலைகள் செஞ்சுட்டே இருந்தேன், அதெல்லாம் என்னால் எடுக்க முடியல. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து கொடுத்தாலுமே ஃபுல் லாங் வீடியோவாக ஆயிரும் இல்லையா, நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க ஃபுல் லென்த்தாக இருந்தாலும். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோவாக எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.